Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் குதிரைவாலியில் வெஜ் பொங்கல் செஞ்சுருக்கேங்க. ஹெல்த்தியான இந்த பொங்கல் நாம் அடிக்கடி சாப்பிட்ணும். Bangalore to Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க புதுசாக வந்தவங்க. Thank you for subscriber. குதிரைவாலியில் நிறைய கால்சியமும் மினரல்ஸும் அடங்கியிருக்கு. நம்ம குழந்தைங்களுக்கு, நாம் பெரியவங்க எல்லாருக்குமே இது உகந்த ஒரு அரிசி. அந்த காலத்தில் இது தான் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இதெல்லாம் ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷமாக மாறிப்போச்சு. இப்போ நாம் இது நிறைய விலை கொடுத்து வாங்கி சாப்பிட வேண்டியதாக இருக்குது. இது ரொம்ப சீப்பாக அந்த காலத்தில் கிடச்சிட்டு இருந்தது. இப்போ நான் வெஜ்ஜு பொங்கல் எப்படி செய்கிறேன்னு வாங்க பார்க்கலாம். இப்போது குதிரைவாலி அரிசியை நான் ஒன்றரை கிளாஸ் அரிசி போட்டிருக்கேன். அரை கிளாஸ் அரிசி பாசி பயிறு போட போகிறேன். ரெண்டுமே ஊறட்டும். இப்போ தண்ணி போட்டு ஊற வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சிட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணலாம். அப்போ தான் நம்ம அது உள்ள நல்லா ஊறி அந்த தண்ணியெல்லாம் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். உடனே ஊற்றி உடனே வாஷ் பண்ணக்கூடாது அரிசியை கூட தான். பாசிப்பருப்பு அதில் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து திரும்பி வாஷ் பண்ணிவிட்டு நம்ம தண்ணியில் ஊற வச்சிடலாம். இப்போ நான் கடலை எண்ணெய் ஊற்றிக்க போகிறேன். உளுத்தம்பருப்பு, கடலை, கடுகு போட்டாச்சு. இப்போ சீரகம் மிளகு சேர்த்திடலாம். இஞ்சி பூண்டு விழுது தட்டி நான் சேர்த்திருக்கேன். நல்லா பொரியிற மாதிரி நம்ம அதை ஃப்ரை பண்ணணும். பிறகு ஒரு மூணு மிளகாய் போட்டுக்கலாம். ஏன்னா பொங்கலுக்கு நம்ம மிளகாய் போடுறதில்ல தான், இருந்தாலும் இந்த குதிரைவாலி அரிசிக்காக நான் ஒரு மூணு வரமிளகாய் போட போடுறேன். அப்போது இந்த க வெஜ்ஜெல்லாம் நம்ம, அதாவது காய்கறியெல்லாம் நம்ம போடுறோம் இல்லைங்களா, அப்போ கொஞ்சம் நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ கேரட்டு பீன்ஸு நம்ம கட் பண்ணி வச்சது நான் சேர்த்திட்டு கொஞ்சம் எண்ணெயில் வதக்கிட்டுருக்கேன். பிறகு அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். நான் நாலரை கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். ஒன்றரை கிளாஸு அரிசியும் அரை கிளாஸ் பாசிப்பருப்பும் போட்டிருக்கேன். இப்போ நான் நாலரை கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். அதுதான் கரெக்டான பக் ஊற்றிருக்கேன் நான். இப்போ தண்ணி கொதித்த உடனே நம்ம அரிசியும் பாசிப்பயிரும் போட்டு பயிர் பருப்பும் போட்டுக்கலாம். உப்பு ஆல்ரெடி போட்டாச்சு. இப்போ குக்கர் மூடி மூடிட வேண்டியது தான். ஒரு மூணு விசில் வந்த பிறகு உங்களுக்கு நெய் தேவையாக இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம், ஸ்கிப் பண்ணிவிடுங்க. நான் நெய் போட்டு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் நெய் ஆட் பண்ணியிருக்கேன். நெய் சாப்பிட்றதுனால எந்த பிரச்சனையும் இல்லைங்க. Bangalore To Salem Foods சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.